அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீருவதற்கும் தான் நிறைய பரிகாரம் வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி போட்டுட்ருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கண் திருஷ்டி நீக்குவதற்கு ஒரு அற்புதமான நாளாகவே கருதப்படுது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கண் திருஷ்டி நீங்குவதற்கான பரிகாரம்னு நம்ம சேனலில் நிறைய வந்து ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம்னு டைட்டில் கொடுத்தே வந்து போட்டிருப்பேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த நாளில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகும். உங்கள் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கும், வாழ்க்கையே வந்து நல்லபடியாக மாறும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாளன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். பரிகாரம் அப்படின்னதும் நீங்கள் வந்து பெரிய லெவலில் இருக்கும்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. இதை வந்து எல்லா நாளில் செஞ்சாலும் பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஆரம்பிக்கிறது செய்யறது இதுதான் வந்து அதிசக்தி வாய்ந்த பலனை வந்து கொடுக்கும். அற்புதமான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா, அதுக்கு கீழே ரெகுலராக ஒரு சகோதரி வந்துட்டு கமெண்ட்ல எனக்கு வந்து வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு பொதுவான பரிகாரமெல்லாம் சொல்லுவேன். அதில் வந்து டைட்டிலில் வந்து என்னால் வேலை கிடைக்கான்லாம் மென்ஷன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலானோர் கேட்கறது பார்த்திங்கன்னா இந்த கடன் தீர்வதற்கும் பணம் சேருவதற்கும் தான். அப்படிங்கும்போது வேலை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒன்றும் பெரிய விஷயமா வந்து தெரியறது கிடையாது. அதனால நான் என்ன போ போட்டிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு, எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்வதற்குன்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் அந்த வீடியோவில் இருக்கிறத செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து உண்டு. ஆனால் நான் தனியாக மென்ஷன் பண்ணாததுனால உங்களுக்கான சொல்யூஷன் அதில் இருக்குது அப்படிங்கிறதே நீங்கள் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி இந்த சகோதரிக்காக நம்ம தனியாகவே ஒரு வீடியோவில் சொல்லிடலாம். இது போல் மற்ற வேலை இல்லாமல் தவிக்கிறவங்க, ப்ரமோஷன் கிடைக்காம தவிக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்காம தவிக்கிறவங்க, இந்த கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு ட்ரீமாகவே இருந்து வருது. அது கிடைப்பதற்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்குமே பொதுவாக பயன்படும் வகையில் ஒரு மெத்தடை சொல்லி கொடுத்துடலாம். இன்னும் மேலே வரவங்களும் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களும் அதை பார்த்து அதன்படி செஞ்சு பலன் அடைஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு தான் தனியாக இந்த வீடியோ வந்து போடுறேன். வேலை வேண்டும், வேலை சம்மந்தப்பட்ட மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கு விடிவு காணணும்னு நினைக்கிறவங்களும் இதை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன மெத்தடுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து மேலே நான் சொன்ன அந்த பதவி உயர்வு கிடைக்கணும், தலைமை பொறுப்பு வகிக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டெல்லாம் இருக்குது எங்களுக்குனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதனால எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருந்தாலும் செய்யலாம். வேற ஊருக்கு நடுவில் போகிறீங்க, அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி வருதுன்னு நினச்சாலும் தாராளமாக வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்யணுங்கிறீங்களே, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் அசைவம் செய்வோங்க சாப்பிடுவோங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட தாராளமாக இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து செய்யுங்க. மேலும் இது எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறது, இதுக்கு உங்களுடைய இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். அதனால நீங்கள் தினமுமே வந்து செய்யலாம். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் செய்யலாம். இப்போ உங்களோட ஜாதகத்தின் அடிப்படைப்படியும் உங்கள் கர்மவினை அடிப்படைப்படியும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, அரசு வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓராண்டு கழிச்சு தான் கிடைக்கும் அப்படின்னு விதியில் இருக்கும்போது இந்த மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி ஒரு மிராக்கிளை வந்து இது நடத்தி தரும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த டைம் வரைக்கும் தான் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் எந்த ரூல்ஸும் சொல்கிறது கிடையாது. உங்களோட கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் செய்யுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு முறை செய்யும் போதும் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து பக்கத்தில் நெருங்கி வந்துட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் தினமும் செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, என்ன மெத்தட் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது ரூல்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டாகவும் இருக்கலாம். சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷீட் தான் எடுத்துக்கணும், கோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கெல்லாம் அந்த மாதிரி தேவை கிடையாது, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கிறுக்கல்கள் கோடுகள் எல்லாம் இல்லாத ஒரு புதுசாக ஒரு நோட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லது தான். ஒரு பத்து பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு எடு எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். கண்டிப்பாக பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவை தான் நீங்கள் எடுத்துக்கணும். வேறு கலரில் எடுத்துக்கலாமான்னெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. பச்சை கலர் தான் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். அடுத்து ஒரு ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் மனமும் உடலும் வந்து உள்ள ஒரு நல்ல ஆசுவாசப்படும். நல்லா ரிலாக்ஸ் ஆன பிறகு இப்போ என்ன காரணத்துக்காக நீங்கள் இதை எழுத போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் முதல்ல உறுதிப்படுத்திக்கோங்க. ஏதோ ஒன்றை மட்டும் எழுதுங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, அதுவும் பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணுமா, இல்லை அரசு வேலை கிடைக்கணுமா, இல்லை வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணுமா, இது போல் எந்த காரணத்துக்காக இதை செய்கிறீங்களோ அதில் ஏதாவது தெளிவாக வந்து முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணை வந்து நீங்கள் எழுதணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் அப்படிங்கிற எண் நீங்கள் எழுதணும். அதாவது அறுபத்தி ஆறு, சரியா? சிக்ஸ்டி சிக்ஸ்.
சிக்ஸ் சிக்ஸ் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் என்ன கோரிக்கைக்காக எழுதுறீங்களோ அது வந்து நடந்து விட்டது மாதிரி எழுதணும். இப்போ என்னென்னா சிக்ஸ் சிக்ஸ் அப்படின்னு போட்டு பிடித்த வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து எழுதணும். சிக்ஸ் சிக்ஸ் அரசு வேலை கிடைத்து விட்டது, சிக்ஸ் சிக்ஸ் ப்ரமோஷன் கிடைத்து விட்டது அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையவே எழுதணும். எத்தனை முறைன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை எழுதுனீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு பதினோரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் ஒரு நிமிஷத்துலேயே இதை எழுதி முடிச்சிடலாம். சிக்ஸ் சிக்ஸ்ன்னு போடுறீங்க, என்ன காரணத்துக்காக எழுதுறீங்களோ அது வந்து கிடைச்சி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுறீங்க. இந்த மாதிரி தான் வந்து எழுதுறீங்க. வெறும் பதினோரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இது மற்ற நாட்களில் தொடங்குறதை காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த உத்தியோகம், தலைமை பொறுப்பு, ப்ரமோஷன், அரசு வேலை, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கி நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து கிடைக்கும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்ய சொல்கிறேன். இதை நீங்கள் எந்த ஞாயிற்றுக்கிழமை வேணாலும் ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து வந்து நீங்கள் எழுதுங்க. ஒரு நாளைக்கு பதினோரு முறை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். நடுவில் பீரியட்ஸ் ஆனாலும் மேலே நான் சொன்ன அந்த அசைவம் சாப்பிட்டீங்க பிடிச்சிங்க அப்படின்னாலுமே நீங்கள் இதை வந்து அப்படியே ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம். ஆனால் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கணும். மற்ற ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்கிறத விட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாதத்தின் தேதி நாலு, மாதத்தினுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு, கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஆறு அப்படின்னு கிடைக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ நாலு ரெண்டு இருபத்தி நாலு அப்படிங்கும்போது நாலு ரெண்டு கூட்டினாலும் நம்மளுக்கு ஆறு வரும், ரெண்டையும் நாலையும் கூட்டினாலும் ஆறு வரும். அப்போ இந்த வருஷம் தேதி இது எல்லாமே இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒத்து போகுது. அறுபத்தி ஆறு அப்படின்னே வந்துட்டு நமக்கு அமையுது இல்லையா? அதனால் சாதாரணமான ஒரு ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சாலும் பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கே இந்த வீடியோ பார்த்த உடனேயே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயே இதை நீங்கள் தொடங்குறதும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா அந்தந்த நாளுக்குரிய அந்த பிரபஞ்ச எண்ணோட நம்ம தொடர்பு கொண்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வாரம் செய்ய முடியல சூழ்நிலை காரணமாக வீடியோவையும் எங்களால் பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையில செய்ய ஆரம்பித்து தொடர்ந்து வந்து நீங்கள் எழுதிட்டு வாங்க. பதினோரு முறை எழுதுனீங்கனாவே போதும், அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இந்த ஆறு ஆறு அப்படிங்கிற இந்த எண்ணு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாகவும் கருதப்படுது. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு பன்னிரெண்டு வருது. அதை ஒன்று ரெண்டுன்னு கூட்டும்போது நமக்கு மூணு குரு பகவானுடைய அருளும் கிடைக்குது. இப்படி இந்த அறுபத்தி ஆறுங்கிற எண்ணுக்கு நிறைய சிறப்பு வந்து உண்டு. எல்லா கிரகங்களும் நல்லா வந்து ஆக்டிவாக இருப்பாங்க இந்த எண்ணை நம்ம பயன்படுத்தும் போது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.